டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இப்போ நாம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த கிளைமேட்டே வந்து மழை வரக்கூடிய ஒரு சூழல்ல நம்மளுடைய பேக்ரவுண்டே ஒரு அழகான இயற்கையான தோட்டத்தில் மிகவும் அருமையாக காட்சியளிக்கிறது. ஸோ அதை ஞாபகப்படுத்தும் விதமாக நாம் வந்து மழை வாழ்த்தை பற்றி பார்த்துடலாம். ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிய, மக்கள் வளமாய் வாழ்க. இதுதான் மழை வாழ்த்து. அதாவது என்ன அப்படின்னா, ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிய, மக்கள் வளமாய் வாழ்க. இதோட மீனிங் என்ன அப்படின்னா, நம்மளுடைய அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் எழுதின அந்த மழை வாழ்த்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஏரி, அதாவது நீர் தேக்கம் சொல்லுவோம் இல்லையா, நீரை வந்து சேமித்து வைக்கிறதுக்காக வேண்டி நம்ம எப்போதுமே பயன்படுத்தக்கூடிய நீர்நிலைகள் ஏரி, குளம், கிணறு, ஆறு. இந்த நீர்நிலைகள் எல்லாமே நிரம்பி வழியணும். ஆனால் மாரி அளவாய் பொழிய வேண்டும். மழை வந்து அளவு இல்லாமல் பொழிஞ்சது அப்படின்னா அது வந்து எல்லா உயிரினங்களுக்கும் துன்பத்தை கூட விளைவிக்கலாம். அதனால தான் ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிய, அந்த மழை வந்து அளவா பெய்யணும். அடுத்து மக்கள் வளமாய் வாழ்க, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மழை வாழ்த்தை நாம டெய்லி பாடணும் அப்படின்னா நமக்கும் மகிழ்ச்சியா இருக்கும். மழையும் அளவோட பெய்து நம்மளை வந்து வளமாக்கும். ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிய, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.